Kamalas ஃபேண்டசியிலிருந்து ஒரு முக்கியமான பதிவு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் தினமும் காமாட்சி விளக்கில் விளக்கேற்றுவோம் இல்லைங்களா? அப்படி விளக்கேற்றும் போது இந்த ஒரு பொருளை போட்டு நீங்கள் விளக்கேற்றுனீங்கன்னா வீட்டில் நிலையான செல்வம் நிலைத்திருக்கும், குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு கூட திருமணம் கைகூடும், குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேறு உண்டாகும். இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. அவ்வளோ நல்ல விஷயம்லாம் நடக்குங்க. சரி, இந்த காமாட்சி விளக்கில் அப்படி என்ன பொருள் போடணும் நம்ம விளக்கேற்றும் போது அப்படின்றதும், இந்த மாதிரி அந்த பொருளை போட்டு நம்ம விளக்கேற்றுவதால் நமக்கென்ன பலன்கள் போன்ற தகவல்கள் அனைத்தும் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர கருத்து உங்களுக்கு புரிய வரும். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. சரி, காமாட்சி விளக்கில் நம்ம தீபம் ஏற்றும் போது என்ன பொருள் போடணும்? டைமண்ட் கல்கண்டு தாங்க போடணும். அதாவது நம்ம தினமும் ரெண்டு வேளை காலை மாலை விளக்கேற்றுவோம் இல்லைங்களா? அப்படி விளக்கேற்றும் போது எண்ணெய் விட்டு திரி போட்டு அதில் அஞ்சு அல்லது மூன்று கணக்கில் நம்ம டைமண்ட் கல்கண்டு போட்டு விளக்கேற்றணுங்க. அப்படி நம்ம விளக்கேற்றுவதனால நமக்கு என்ன பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. வீட்டில் பண விரயம் இருக்கவே இருக்காது, பண கஷ்டம் அப்படின்றது இருக்கவே இருக்காது. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துகிற ஆற்றல் இந்த டைமண்ட் கல்கண்டுக்கு உண்டுங்க. ஏன்னா இந்த டைமண்ட் கல்கண்டு சுக்கிர பகவானுடைய அருள் பெற்றது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியின் கடாட்சம் பெற்ற பொருளில் உப்புன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த டைமண்ட் கல்கண்டும் மகாலட்சுமியின் கடாட்சம் பெற்ற பொருள் தாங்க. இதை நம்ம டெய்லி விளக்கேற்றும் போது காமாட்சி விளக்கில் போட்டு நம்ம ஏற்றணும்னா அந்த காமாட்சி அம்மனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக நமக்கு கிடைக்குங்க. அந்த அளவு சக்தி வாய்ந்தது இந்த டைமண்ட் கல்கண்டுங்க. இந்த டைமண்ட் கல்கண்டை போட்டு தினமும் நம்ம வீட்டில் விளக்கேற்றணும் அப்படின்னு வைங்களேன், நம்ம வீட்டில் இனிப்பான செய்திகள் அடிக்கடி நம்ம வீட்டில் வந்துக்கிட்டே இருக்குங்க. சுபம் உண்டாகும், சுபிக்ஷமான வாழ்க்கை உண்டாகும். வீட்டில் ஒரு மனக்கசப்பு இருக்காது, குடும்ப ஒற்றுமையாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளே சண்டை இருக்காது, அவங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கும். பிள்ளை பேர் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக பிள்ளை பேர் உண்டாகும். வேலை வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாகும். ஒரு காரியம் நமக்கு தடைப்பட்டுக்கிட்டே இருக்குங்க. எவ்வளவோ முயற்சி எடுத்துக்கிட்டு இருப்போம், ஆனால் அந்த காரியம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் மட்டும் டெய்லி நீங்கள் வீட்டில் விளக்கேற்றும் போது இந்த டைமண்ட் கல்கண்டை போட்டு விளக்கேற்றி மனசார கடவுளை வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியம் கூட உங்களுக்கு கை கொடுங்க. அந்த அளவு சக்தி வாய்ந்த பொருள் பார்த்திங்கன்னா இந்த டைமண்ட் கல்கண்டு.
ஏன்னா டைமண்ட் கல்கண்டு கோயிலில் பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தத்தில் இருக்கும். திருப்பதியில் பார்த்தீங்கன்னா லட்டு லட்டுவில் கூட அந்த கல்கண்டு இருக்கும். ஒரு இனிப்பான செய்தி அப்படின்னாலே அந்த கல்கண்டு தாங்க. இனிப்பு இனிப்பு வாய்ந்த ஒரு பொருள். அதனால் அந்த கல்கண்டுக்கு அவ்வளோ ஒரு சக்தி உண்டுங்க. இந்த கல்கண்டு தினமும் நம்ம வீட்டில் விளக்கேற்றும் போது அஞ்சு அல்லது மூன்று இந்த எண்ணிக்கையில் நீங்கள் போட்டு விளக்கேற்றுனீங்கன்னா வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமியின் அருள் வீட்டில் நிலச்சி இருக்குங்க. உங்களுக்கு பண கஷ்டம் இருக்கவே இருக்காது. வீட்டில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கிறத நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்கங்க. அந்தளவு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சின்ன பரிகாரம் தாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் நம்ம வீட்டில் நம்ம செஞ்சோன்னாலே நம்ம வீட்டு சுபிக்ஷமாக இருக்கிறத நம்மளே நம்ம கண்கூட பார்க்கலாங்க. தினமும் இதை போடணுங்க. அஞ்சு அல்லது மூணு தினமும் விளக்கே விளக்கு ஏற்றுவதற்கு முன்னாடி இதை போட்டுட்டு மனசார தெய்வத்தை வேண்டிக்கணுங்க. ஆனால் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் ஆன்மீகத்தில் நம்பிக்கை வேணுங்க. நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா அந்த மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருளாசியும் நிலையான செல்வ வளமும் ஆரோக்கியமான நல்ல உடல் நலமும் அதிகமான பணவரவும் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.